ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர Maha periyava சரணம். நாளை ஜூலை நாலு சிவராத்திரி. இந்த சிவராத்திரி நாளில் நாம் குலதெய்வத்தை நினைத்து கொண்டு நாம் நமது வீட்டிலே இந்த ஒரே ஒரு வழிபாட்டை பூஜை அறையில் வைத்து செய்தோம் என்றால் நமக்கு செல்வ வளமானது அதிக அளவில் பெருகுமாம். அது மட்டுமல்லாமல் ஒட்டு மொத்தமாக எவ்வளவு விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் அதுவும் தீர்ந்து விடுமாம். கடன் பிரச்சனையோ அல்லது குடும்பத்தில் பிரச்சனைகளோ எதிரிகளால் பிரச்சனைகளோ எதுவாக இருந்தாலும் அது அனைத்துமே தீரும். அவ்வளவு சக்தி இந்த நாளைய நாளில் இருக்கின்றது. சிவராத்திரி எப்பொழுதெல்லாம் வருகின்றதோ நீங்கள் முடிந்தால் உங்களுடைய குலதெய்வம் கோவில் உங்களுடைய வீட்டிற்கு அருகில் இருக்கிறது, என்னால் போய் வர முடியும் என்று கூறுபவர்கள் நீங்கள் குலதெய்வம் கோவிலில் சென்று ஒரே ஒரு விளக்கையாவது போட்டுவிடுங்கள். போட்டுவிட்டு அதற்கப்புறம் முடிந்தால் உங்களுடைய குலதெய்வ கோவிலில் இந்த ஒரு வழிபாட்டையும் நீங்கள் செய்து அங்கு வருகின்ற பக்தர்களுக்கு உங்களது கைகளால் இந்த ஒரு பொருளை நீங்கள் தானம் செய்யுங்கள். இப்படி நீங்கள் செய்தீர்கள் என்றால் குலதெய்வத்தின் ஆசி உங்களுக்கு பரிபூரணமாக இருக்கும். அப்படி குலதெய்வம் கோவிலுக்கு செல்ல முடியவில்லை என்று கூறுபவர்கள் நீங்கள் உங்களுடைய வீட்டில் வைத்து இந்த ஒரே ஒரு வழிபாட்டை செய்யுங்கள். செய்துவிட்டு அதற்கப்புறமாக உங்களுடைய வீட்டை சுற்றி இருக்கின்ற சிறு குழந்தைகளோ முதியவர்களோ அவர்களுக்கு நீங்கள் இந்த பொருளை தானம் செய்யுங்கள். இதை மட்டும் நீங்கள் நாளைய நாள் சிவராத்திரி முடிவதற்குள் குலதெய்வத்தை மனதார நினைத்து செய்து பாருங்கள். கட்டாயம் உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் அனைத்திற்கும் முழு தீர்வானது கிடைக்கும். இந்த ஒரு விஷயமானது பார்ப்பதற்கு எளிதாக தெரியலாம், இருந்தாலும் இதனை செய்து வாழ்க்கையில் எத்தனையோ நபர்கள் வெற்றியை கண்டிருக்கிறார்கள். எனவே தவறாமல் நீங்களும் இதனை செய்யுங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலும் மிக பெரிய அளவில் நன்மைகளானது நடக்கத் தொடங்கும். இது காஞ்சி மகான் Maha periyava அறிவுறுத்தின ஒரு எளிய பரிகார முறை. எனவே நீங்களும் இதனை செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இந்த ஒரு செயலை செய்து வர சொல்லுங்கள். இது காஞ்சி மகான் அறிவுறுத்தின ஒரு எளிய பரிகார முறை. நமது வீட்டில் பெண்கள் இந்த ஒரு செயலை செய்யலாம். வீட்டில் பெண்கள் இல்லாதவர்கள் ஆண்கள் கூட இந்த ஒரு செயலை செய்து வரலாம். வீட்டு பூஜை அறையில் முதலாவதாக குலதெய்வத்தின் உருவக படத்தை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் காலையிலோ அல்லது மாலையிலோ எப்பொழுது வேண்டுமானாலும் உங்களுக்கு எப்பொழுது நேரமானது இருக்கின்றதோ அந்த நேரத்தில் நீங்கள் இந்த ஒரு செயலை செய்யலாம். இதை நீங்கள் செய்யும் பொழுது சுத்தபத்தமாக குளித்திருக்க வேண்டும். அசைவம் எதையும் நீங்கள் சேர்த்திருக்கவே கூடாது. குலதெய்வத்தின் உருவகப்படத்தை எடுத்து உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் வைத்து அதற்கு உங்களால் முடிந்த அலங்காரங்களை எல்லாம் செய்து விடுங்கள். குலதெய்வத்துக்கு மிகவும் பிடித்தமான பொருட்கள் என்று இருக்கும். அப்படிப்பட்ட இனிப்பு பொருட்களை நீங்கள் குலதெய்வத்துக்கு இந்த சிவராத்திரி நாளில் படைக்க வேண்டும். நாளைய நாளிலும் நீங்கள் படையுங்கள். படைத்துவிட்டு உங்களுடைய வீட்டில் நீங்கள் பொங்கல் இருக்கல்லவா, பொங்கலை நீங்கள் உங்களுடைய வீட்டில் உங்களது கைகளால் நீங்கள் செய்து அதனை நைவேத்தியமாக பூஜை அறையில் இருக்கும் குலதெய்வத்தின் உருவக படத்திற்கு முன்பு நீங்கள் வைத்து வழிபட வேண்டும். இதனை நீங்கள் செய்து அதற்கு பிறகு நீங்கள் குலதெய்வத்திற்கு ஒரே ஒரு விளக்கை ஏற்றுங்கள். விளக்கை ஏற்றிவிட்டு அதற்கப்புறமாக உங்களுடைய குலதெய்வம் ஆண் குலதெய்வமோ பெண் குலதெய்வமோ எப்படிப்பட்ட குலதெய்வமாக இருந்தாலும் அந்த குலதெய்வத்தை நீங்கள் நினைத்து அந்த குலதெய்வத்திற்கு என்று ஸ்லோகங்கள் இருக்கும். அந்த ஸ்லோகங்களை நீங்கள் நூற்றி எட்டு முறைகள் பார்த்தோ பார்க்காமலோ குலதெய்வத்தின் உருவக படத்திற்கு முன்பும் பூஜை அறைக்கு முன்பும் நீங்கள் அமர்ந்து நாளை இதனை கூற வேண்டும். இதனை நீங்கள் மட்டுமல்ல, உங்களுடைய குடும்பத்தில் இருக்கின்ற அனைவரும் செய்தீர்கள் என்றால் மிகவும் நல்லது. அப்படி வீட்டில் இருக்கின்ற அனைவரும் செய்ய முடியவில்லை என்றாலும் வீட்டில் இருக்கின்ற ஒரு நபராவது இதை கட்டாயம் செய்யுங்கள். இப்படி செய்வதனால் இங்கே பெரிய அளவில் நன்மைகளானது நடக்கும். எனவே தவறாமல் நீங்களும் இந்த ஒரு செயலை செய்து பாருங்கள். பொங்கலை படைத்துவிட்டு அதற்கப்புறமாக மீதம் இருக்கின்ற அந்த பொங்கல் பானையில் இருக்கின்ற பொங்கலை நீங்கள் உங்களுடைய வீட்டிற்கு அருகில் இருப்பவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் நீங்கள் தானமாக கொடுங்கள். அல்லது உங்களுடைய வீட்டிற்குள் வரவைத்து கூட நீங்கள் இந்த பொங்கலை கொடுங்கள். கட்டாயம் அவர்களின் மனதும் மகிழ்ச்சியடையும், குலதெய்வத்தின் மனதும் இங்கே பெரிய அளவில் மகிழ்ச்சியானது அடையுமாம். எனவே தவறாமல் இந்த ஒரே ஒரு எளிய பரிகாரத்தை நாளை செய்து பாருங்கள். இதனால் மிக பெரிய அளவில் உங்களுக்கு நன்மைகளானது நடக்கும். உங்களுடைய பிரச்சனைகள் முழுவதும் தீர்ந்துவிடும். ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர Maha periyava சரணம். நல்லதே நினையுங்கள், உங்களது வாழ்க்கையிலும் நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி, வணக்கம்.